Hi friends, welcome to Harthik channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீக்கங்காய் பொரியல். பீக்கங்காய் பொரியல் வந்து பீ பீக்கங்காய் வந்து ரொம்ப ஹெல்த்தான ஒரு டிஷ்ஷு. பீக்கங்காய் சாப்பிட வந்து உடம்புக்கு நல்லது. இது என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு பீக்கங்காய் எடுத்திருக்கேன். இந்த பட்டையெல்லாம் வந்து நல்லா சீவிடணும். சீவிட்டு கட் பண்ணிடுங்க. ஒரு எக்கு, கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய், இது வந்து பாசிப்பயிறு. பாசிப்பயிறு வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். பாசிப்பயிறு வந்து எல்லா பொரியலுக்கும் வந்துமே சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். சரி, பட்டையை சீவிடலாமா? பாருங்கள், பட்டையெல்லாம் சீவிட்டு கட் பண்ணியாச்சு. அது சீவினாலே வந்து காயோட கம்மியாயிரும், கம்மியாக தான் ஆயிரும். முட்டையை வந்து கலக்கி வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆயிடுச்சு, ஆயில் விட்டுறலாம். கொஞ்சம் மட்டும் போதும். கடுகு, கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடுங்க. எல்லாம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வெங்காயம் வணங்கிடுமே காயை போட்டுடலாம். காய் இதில் போட்டு வணக்கிடலாம். வணக்கிட்டு பருப்பு இதில் ஆட் பண்ணிடுங்க. தண்ணியே சேர்க்க வேணாம். பருப்பு உப்பு ஆட் பண்ணிடுங்க. தண்ணியே சேர்க்க வேணாம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வணக்குங்க. தேவையான உப்பு சேர்த்துங்க. நல்லா வணக்கணும். தண்ணி ஆட் பண்ணவே தேவையில்ல, அதிலே தண்ணி இருக்கும். எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா வணங்கட்டும். பாருங்கள், அதுவே வெந்ததுமே தண்ணியில் தண்ணியே நம்ம ஆட் பண்ணல, ஆனால் தண்ணி தெரியுது பாருங்கள். காயில் இருக்க தண்ணியே அப்படியே இறங்கிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிட்டு லாஸ்ட்டாக என்ன தெரிஞ்சிருந்துச்சா முட்டையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நல்லா கிட்டணும். பாருங்கள், ஹெல்த்தியான பீக்கங்காய் பொரியல் ரெடி. பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பீக்கங்காய் பொரியல் ரெடி. ஹெல்த்தியான, பார்க்கவே முட்டை பொரியல் மாதிரி இருக்கும், ஆனால் பீக்கங்காவும் சேர்ந்துருக்கு. இது குழந்தைங்க வந்து முட்டை இருக்கனால விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank to thanks to வாட்சிங்.